நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பேசுமளவன்னு இது வம்மின் நமர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடும் ஆதன்மையால் அதுவே நமது உய்விடம். நான் மலர் போல் வாசமணி வண்டரை பைம்புறவில் மனம் ஐந்தோடு நைந்துழல்வார் மதியில் நீசரவர் சென்று அடையாதவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. புரியுதா? பேசும் அளவன்று இது வம்மின் நமர், நமர்னா நம்முடையவர்களே வாருங்கள். பேசும் அளவென்று இது, இது பேசுவதற்கு பொருத்தமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றோம். பேசும் அளவன்று இது வம்மின் நம்மி நமர், நம்முடையவர்களே வாருங்கள், இது பேசத்தகுந்தது அல்ல. எப்ப வரணும்? பிறர் கேட்பதன் முன், மற்றவர்கள் கேட்பதற்கு முன்னாலே வாருங்கள் அப்படின்னு சொல்றோம். வந்து பணிவார் வினைகள் நாசமது செய்திடும். பணிவார்கள், அவன் அந்த மலையை அடைபவர்கள், திருநீர்மலைக்கு போய் சேரவார்னு அர்த்தம். பணிவார்னா திருநீர்மலையை பணிபவர்களுடைய வினைகள் நாசம் அது செய்திடும், நாசம் செய்துவிடும் இந்த திருநீர்மலை. ஆதன்மையால், ஆகையால், ஆதன்மையால்னா அதனால, சாதாரண. பேசும் அளவன்று இது வம்மின் நமர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடும் ஆதன்மையால் அதுவே நமது உய்விடம். ஆகையினால அதுவே நாம் உய்விப்பதற்கான இடம் அப்படின்னு இதுவரையிலும் ஒன்று அர்த்தம் முடியும். அதுக்கப்புறம் ஒரு லைனை கொஞ்சம் ஒன்றரை லைனை விட்டுவிடுறேன். அடுத்தது என்ன? மனம் ஐந்தோடு நைந்துழல்வார் மதியில் நீசரவர் சென்று அடையாதவனுக்கு இடம். இந்த மனம் ஐந்தோடு நைந்து உழல்வார். ஐந்துன்னா நம்ம தெரிஞ்சிருக்கோம், நம்முடைய ஞான இந்திரியங்கள் அஞ்சு. இந்த இந்திரியங்களோடு மனசு எப்பவும் இருக்கும். மனசு என்ன பண்ணும்? இந்திரியங்கள் சொல்கிற வழியிலேயே போகும். அதான் புரிஞ்சுக்கலாம். மனம் ஐந்தோடு நைந்து உழல்வார். நமக்கு கண்ணுக்கு பிடிச்சது, காதுக்கு பிடிச்சது அப்படின்னு காரியம்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளும் அப்படி தான் பண்ணியிருக்கோம். நம்ம மனசு அப்படி தான் சேர்ந்துருக்கு. மனம் ஐந்தோடு நைந்து உழல்வார். இப்படி இருக்கவா, அதாவது இந்திரியங்களை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் அர்த்தம். மனம் ஐந்தோடு நைந்துழல்வார் மதியில் நீசரவர், அவர்களை புத்தியில் குறைவானவர்கள். மதியில் நீசரவர் சென்று அடையாதவனுக்கு இடம். அப்படி மதியில் குறைவானவர்கள் சென்று அடைய முடியாத இடம். இதுவரை அப்புறம் திருப்பி மேலே வாங்கும். நான் மலர் மேல் வாசமணி வண்டரை பைம்புருவில். நான் மலர்னா அன்றைக்குத்தான் மலர்ந்த அந்த மலர் மேலே வாசம் வாசம் அணி வண்டு அரை பைம்புறவில் வாசனை அடிக்கிறது. அப்புறம் இந்த வண்டுகள், அழகான வண்டுகள் சத்தம் போட்டுன்னு இருக்குது. அப்படியான பைம்புறவு. பைம்புறவில் தான் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? சோலைகள்னு அர்த்தம். இந்த சோலைகள் சூழ்ந்த மாமலை யாவது நீர்மலையே. இங்கே தான் ஒரு இடத்துல இந்த மலையை பற்றி இயற்கை வளத்தை பற்றி சொல்கிறார். இதுவரையும் சொன்னதே கிடையாது, இங்கே தான் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நாள் மலர் மேல் வாசமணி வண்டரை பைம்புறவில் மலம் ஐந்தோடு நைந்துழல்வார் மதியில் நீசரவர் சென்று அடையாதவனுக்கு இடம் நா மாமலையாவது நீர்மலையே. கொஞ்சம் கவனமாக புரிஞ்சுட்டால இந்த பாசனத்தை புரிஞ்சுக்கோ. நடுவில் மாத்திரம் கொஞ்சோண்டு ஊரை பற்றி எழுதுறோம், சேர்ந்து பிடிக்கலாம்னா. பேசும் அளவன்று இது பம்மின் நபர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடும் ஆதன்மையால் அதுவே நமது உய்விடம். நான் மலர் மேல் வாசமணி வண்டரை பைம்புறவில் மனம் ஐந்தோடு நைந்துழல்வார் மதியில் நீசரவர் சென்று அடையாதவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. கடைசி பாசுரம். நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமாகளியா.